அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மஸ்ஜிதே ஜீர்ரானா அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல், இன்றைக்கி படா உம்ரான்னு சொல்கிறாங்க, அந்த பள்ளிவாசலில் வச்சு கறி பங்கு வச்சுட்டு இருந்தாங்க, இறைச்சியை பங்கு வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி பங்கு வச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா வெகு தொலைவில் ஒரு பெண்மணி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிடுறதை அப்படியே வச்சுட்டு தன்னுடைய மேலே அணிஞ்சிருந்த சால்வை எடுத்து அந்த அம்மாவை வரவேற்கிறதுக்காக வேண்டி அந்த சால்வை எடுத்து கீழே விரித்தாங்க. அவங்கள கண்ணியமாக உட்கார வச்சாங்க. அப்போ அபூ துஃபைல் ரதியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணி யார்? இந்த பெண்மணி வந்த உடனே நீங்கள் இவ்வளோ மரியாதை எந்திரிச்சு போய் உங்களுடைய மேலே அணிஞ்சிருந்த சால்வை எடுத்து அவங்களுக்கு விரித்து வரவேற்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க தான் என்னை வளர்த்த, எனக்கு பாலூட்டி வளர்த்த ஹலீமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, என்னுடைய அன்னை, வளர்ப்பு அன்னை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.